Bangalore palace நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என் கூட சேர்ந்து வேர்ச்சுவலாக பார்க்கலாம் வாங்க. இந்த பேலஸோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 454 ஏக்கராங்க. அதில் இந்த பேலஸோட கட்டுமானம் மட்டும் 45,000 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பேலஸ்குள்ளே 35 ரூம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கட்டினவர் யாருன்னு பார்த்தா சமராஜேந்திர வடியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேலஸோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு 260 ருபீஸுங்க. ஸோ நம்ம வந்து என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம டிக்கெட்ஸ் வாங்கிட்டு தாங்க உள்ளே போக முடியும். ஸோ உள்ளே போகும்போதே நம்மளுக்கு டிக்கெட் செக்கர்ஸ் உட்காந்துருப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. ஸோ என்ட்ரி பார்த்தீங்கன்னா உள்ளே போனதுமே இந்த மாதிரி நிறைய சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க பயன்படுத்தின சேர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக அழகாக இருந்தது. ஸோ அந்த சேர்ஸ் தாண்டி நம்ம போகும்போது ஒரு ஸ்டேர் கேஸ் ஒன்று வரும். ஸோ அந்த மாடிப்படியே வந்து அவ்வளோ கம்பீரமாக இருந்தது. ஸோ அந்த மாடி ஏறி நம்ம வந்து மேலே போனோம் அப்படின்னு சொன்னால் மணிமண்டபம் மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினைக்கிறது என்னென்னா, இந்த பேலஸ்குள்ளே வந்து கேமரா வீடியோஸ் எடுக்கிறது வந்து அலௌட் கிடையாது. ஸோ நம்ம வியூவர்ஸ்க்காக மட்டும் நான் எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த மணிமண்டபம் செட்டப் பாருங்களேன், அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா? ஸோ அதை தாண்டி நம்ம வரும்போது இந்த மாதிரி நிறைய ரூம்ஸை கிராஸ் பண்ணி வந்தோங்க. பட் எந்த ரூம்ஸுமே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஓப்பன்லேயே இல்லை. நிறைய பெயிண்டிங்ஸு. ஸோ மேலே வந்து நம்ம பார்க்கும்போது கீழே அந்த வியூ பாருங்களேன், ஒரு ஓப்பன் வியூ வந்து சூப்பராக இருந்தது நின்று பார்க்கறதுக்கு. நிறைய வந்து வரைபடங்கள் வச்சுருந்தாங்க, ஓவியங்கள் இருந்தது. என்னோடய ஃபேவரெட்டுனா இதுதாங்க. அந்த லேடி வந்து அவங்களோட ஃபேஸ் பாருங்களேன், அப்படியே உயிரோட்டமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா கடவுளுடைய வரைபடங்கள் இருந்தது. விநாயகரோட ஒரு பெயிண்டிங் ஒன்று இருந்தது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ மேலே வந்து ஒரு காளியோடது. இது வந்து அவங்க பயன்படுத்தின கண்ணாடி, அதெல்லாம் கூட அவங்க வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. இந்த பெண்களுடைய ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைவ்லியாக இருந்தது. நிறைய கடவுளுடைய புகைப்படங்கள், வரைபடங்கள் அப்படின்ட்டு நிறையா இருந்தது. ஸோ இதுதான் வந்து மேல் தளம். இதோட ஆர்கிடெக்டே வந்து வித்தியாசமாக இருந்தது. நிறையா வரைபடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆடை இல்லாமலும் மேலாடை இல்லாமலும் இருக்கிற மாதிரி நிறைய வரைபடங்கள் அங்கே இருந்ததுங்க. ஸோ இது வந்து அவங்க வேட்டையாடின புலியெல்லாம் அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஃபோட்டோஸில் உங்களுக்கு தெரியும், வேட்டையாடின அனிமல்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக நிறையா ஃபோட்டோஸ் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஜன்னல் வழியாக பார்க்கும்போது இந்த கோட்டை சுவர் மொத்தமுமே தெரியிற மாதிரி ஒரு செட்டப்பில் அவங்க கட்டியிருந்திருக்காங்க. பட் இப்போ அதை வந்து கம்பி வேலி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ கீழே வந்து ஒரு மாடி இறங்குற மாதிரி ஒரு வழி இருந்தது. ஸோ அது வழியாக இறங்கி பார்க்கும்போது நிறைய ரூம்ஸ் இருந்தது. ஸோ போகிற வழியில் வந்து ஒரு ஓவியம் ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் ஆடை இல்லாமல் ஒரு சிங்கத்தின் மேலே வேட்டைக்கு போகிற மாதிரி. ஸோ அதை கடந்து வரும்போது நிறைய கீழே ரூம்ஸ் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எதுவுமே வழக்கம் போல் ஓப்பன்லேயே இல்லைங்க, எல்லாமே க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணி வச்சுருந்தாங்க.
அவங்க வளர்த்த நாய்க்குட்டியோட புகைப்படங்கள்லாம் கூட பார்க்க முடிஞ்சுது. பக்கெல்லாம் வளர்த்துருக்காங்க. அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது அந்த பக்கெல்லாம் பார்க்கறதுக்கு. இது வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடும், இல்லைன்னா அந்த பேலஸ்க்கு சம்மந்தப்பட்டவங்களோட புகைப்படங்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த ஏரியா தாங்க ஹார்ட் ஆஃப் the பேலஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருந்தது. கீழே வந்து சின்னதாக ஒரு லான் செட்டப் மாதிரி பண்ணியிருந்தாங்கங்க. இது வந்து அவங்களோட இன்டோர் ப்ளே ஏரியா. ஸோ நிறையா வந்து அவங்களோட ப்ளே திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவங்க பார்க்க முடிஞ்சுது. மெடல்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இன்னொரு ரூம் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட பத்திரமா வச்சுருந்தாங்க. ராஜா ராணி போட்ட ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி வியப்பாக எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதே ஒரு பாக்கியம் தான் இல்லையா? ஸோ அதெல்லாம் வியந்து பார்த்துட்டு வரும்போது அவங்களுடைய ஆஃபீஸ் ரூம் சொல்லி பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க அந்த ஆஃபீஸ் ரூமு. என்னால் அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் தாங்க இருந்தது. ஸோ வெளியே வந்து பார்த்தா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிற மாதிரி தாங்க அந்த என்விரான்மெண்ட்டே இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. சுற்றிலும் அவ்வளோ பெரிய இடங்க. 454 ஏக்கர் ஆச்சு, பின்ன எப்படி இருக்கும்? ஸோ சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீனரிஸ் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய ஒரு பார்க்கே அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கங்க இந்த அரண்மனைக்குள்ளே. ஸோ அதை நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அரண்மனையை சுற்றி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஹாஃப் டே போயிருங்க. ஹாஃப் டே நீங்கள் ஒதுக்கி கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த பேலஸ்க்கு வந்து விசிட் பண்ணிவிடுங்க. ஸோ அவ்வளோ அழகான இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.